வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் மாவட்டம் ராஜகணபதி கோயில் ஏஆர்ஆர் சில்க்ஸ். இந்த பகுதி பார்த்திங்கன்னா ரொம்ப பிஸியான பகுதி. பஸ்ஸு போக்குவரத்து, காய் மார்க்கெட், பழ மார்க்கெட், துணிக்கடை அனைத்து வசதியிலும் கூடிய இந்த பகுதியில் ஒரு அற்புதமான ரெண்டு சொத்து விலைக்கு வந்துள்ளதுங்க. ரெண்டுமே வடக்குங்க, சரிங்களா? எல்லாம் ராஜகணபதி கோயில் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு வீடு 40 லட்சங்க, இன்னொரு வீடு 50 லட்சங்க. அதாவதுங்க வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் வெளியே வந்தீங்கன்னா பஸ்ஸு வசதி, காய் மார்க்கெட்டு, துணிக்கடை, கோயில், ஈஸ்வரன் கோயில், நிறைய வந்து நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டி, பஸ்ஸு வசதி, அனைத்து வசதிகளும் கூடிய அற்புதமான ஒரு இடம். ரெண்டு பில்டிங் விலைக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படுறவங்க டக்குன்னு கூப்பிடுங்க. நம்மக்கிட்ட வந்தீங்கன்னா இரண்டு மூணு சலுகைகள் உண்டுங்க. கண்டிப்பாக நாங்கள் பண்ணித்தரோம். ஈசி செலவு நம்மளுது, ஓகேங்களா? டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் டவுட் கேட்குறீங்க பார்த்தீங்களா, அதோடைய செலவு நம்மளுது. அதனால் வந்து டக்குன்னு வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இந்த பகுதியில் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. இங்கெல்லாம் பெரிய பெரிய சொத்து தான் இருக்குது. இந்த மாதிரி லோ பட்ஜெட் சொத்துலாம் என்றைக்காவது ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும். அதனால் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமாக இந்த பழக்கடை வச்சுருக்கிறவங்க, பூக்கடை வச்சுருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப தூரத்தில் குடியிருந்து வந்து சிரமப்படுறீங்க. ஏன்னா அங்கே கடைங்க 3 மணிக்கு போடணும். அதனால் சீக்கிரமாக வாங்க, புக் பண்ணுங்கள், பேசலாம்.